ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், திருச்சியை சுற்றி உள்ள எல்லா மக்களும், திருச்சிக்கு வெளியில் இருக்கவங்க கூட நிறைய பேர் மொத்தமாகவும் சில்லறையாகவும் வந்து வாங்குகிற சந்தை தான் இந்த மீன் மார்க்கெட். இது உறையூர் வெக்காளியம்மன் கோயில் தாண்டி இருக்குங்க இந்த மார்க்கெட். இது வந்து திருச்சியில் ரொம்ப பெரிய மார்க்கெட்டுங்க. எல்லாருமே இங்கே தான் வந்து மீன் வாங்குவாங்க. ஆற்றுல பிடிக்கிற மீனாக இருந்தாலும் சரி, கடலில் பிடிக்கிற மீனாக இருந்தாலும் சரி, எல்லா வகையான மீன், ராட்டு, நண்டு எல்லாமே இங்கே நிறைய வெரைட்டி இருக்குங்க. இது வந்து நிறைய வெரைட்டி, எனக்கு வந்து பேர் கூட தெரியல. இங்கே போய் அவங்கள்ட்ட விசாரிக்கிறது கூட எனக்கு முடியல. அவ்வளவு கும்பலுங்க. எல்லோரும் மொத்தமாக வாங்கி அங்கே அவங்கவுங்க ஊருக்கு சீக்கிரமாக எடுத்துகிட்டு போய் வியாபாரம் பண்ணணும்ல, அதனால் எல்லாம் 20 கிலோ 30 கிலோன்னு வந்து வாங்கிட்டு போனாங்க. டூ வீலரில், ஆட்டோவில், பெரிய வண்டியில் அவங்களுக்கு தேவையான மீனெல்லாம் ஏற்றி வியாபாரத்துக்காக எடுத்துகிட்டு போனாங்கங்க. அதனால் நாங்களே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து தான் போனோன்னா பார்த்துக்கோங்களேன். எல்லா வகையான மீனும் இருக்குங்க இங்கே. நிறைய மீனோட பேர் தெரில. அதே மாதிரி நண்டும் நிறைய வெரைட்டி இருந்துச்சு. சைஸ் வாரியாகவும் இருந்துச்சு. அந்த சைஸ் வாரியாக இருக்கிறதுக்கு ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு விலை இருந்தது. எனக்கு தெரிஞ்சு 200 ரூபாயிலேருந்து நண்டு இருந்துச்சுங்க. 450 ரூபா வரைக்கும் இருந்துச்சு. அது சைஸுக்கு தகுந்த மாதிரி நிறைய விலையில இருந்துச்சு. அதே மாதிரி மீனும் அதோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி விலையும் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுங்க. எல்லாமே லாரியில் கொண்டு வந்து பெட்டி பெட்டியாக இறக்கி ஐஸ் போட்டு வச்சுருந்தாங்கங்க. அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுங்க பார்க்குறதுக்கு. நான்வெஜ் பிரியர்களாக இருந்தாங்கன்னா இதில் எதை எடுக்கிறது எதை விடுறதுன்னே தெரியாதுங்க. அந்த அளவுக்கு வந்து அவ்வளோ வெரைட்டி மீன் இருக்குங்க. இது ஆற்றுல இருக்க விரால் மீனுங்க. இது குழம்பு வச்சு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பத்தியக்காரவங்க கூட இந்த மீனை வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லுவாங்க. கொழுப்போ எந்த அஜீரண கோளாறோ இருக்காதுன்னு சொல்லுவாங்க. இது வந்து 480 ரூபான்னு கொடுத்தாங்கங்க கிலோ. ஆற்று வாவல்லாம் 120 ரூபா, 100 ரூபாய்க்கு கூட கொடுத்தாங்கங்க. நல்லா பெரிய பெரிய மீனாக இருந்தது. ஆனால் அதில் நிறைய கொழுப்பு இருக்கும். இது நன்னீர் ராட்டுங்க. இது 250 ரூபாயில் இருக்குது. இது வந்து கடல் ராட்டு தான். ஆனால் ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால 200 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. இந்த சங்கர மீன்லாம் 180 ரூபாய்க்கு கொடுத்தாங்கங்க கிலோ. ஆனால் இங்கே கொண்டு வந்து விற்கிறவங்க அந்த மீன் எல்லாத்தையும் எப்படியும் 280 300 ரூபாய்க்கு தாங்க விற்கிறாங்க. இங்கெல்லாம் 180 ரூபாய்க்கே கிலோவுக்கு கிடைக்கிது. ஆனால் நம்ம போய் நேரில் இந்த மாதிரி வாங்கினோன்னா நம்மளுக்கு லாபம்தான். அதுவும் நம்ம ஜாயிண்ட் ஃபேமிலி மாதிரி இருந்தாலோ அல்லது நிறைய பேர் கெஸ்ட்டு வராங்க, நிறைய மீன் வாங்கணும் அப்படின்ற மாதிரி இருந்தாலோ இந்த மாதிரி சந்தைக்கு போய் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு நல்ல லாபங்க. கடல் ராட்டெல்லாம் அங்கேயே 300 ரூபா தாங்க கிலோ போடுறாங்க. ஆனால் இங்கெல்லாம் நான் வாங்கும்போது 500 ரூபான்னு வாங்கினேன். அவங்கவுங்க கடைக்கு முன்னாடி இந்த மாதிரி நீளமாக பெஞ்ச் மாதிரி போட்டு அதில் தார்ப்பாயை விரித்து மீனெல்லாம் டிஸ்பிளே பண்ணி வைக்கிறாங்க.
அவங்கவுங்க கடைக்கு நேராக நிறைய இருக்கிறதுனால நம்மளுக்கு இப்போ சங்கரா மீனே வாங்கணும் அப்படின்னா நிறைய கடைங்களில் இருக்குது. நம்மளுக்கு எந்த மீன் நல்லாயிருக்கோ அங்கே போய் நம்ம கடையில் வாங்கிக்கலாம். என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ் 2 பேர் என்னை கரெக்டாக அடையாளம் கண்டுபிடிச்சிட்டாங்கங்க. அவங்க நம்ம வியூவர்ஸ்க்கெல்லாம் ஹாய் சொன்னாங்க. யூடியூப் ஆரம்பித்து 2 மாதத்துலேயே நம்மளை அடையாளம் கண்டுபிடிச்சி நம்மள்ட்ட வந்து பேசுகிறாங்கன்னு நினைக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. பாறை மீன், கொடுவா மீன், கிளிமூக்கு மீன், வஞ்சரம், வாவல், கொக்கு மீன், ஷீலா மீன், திருக்க, நிறைய வெரைட்டிங்க. எனக்கு இதில் தெரிஞ்சதை மட்டும் நான் சொல்கிறேன், இன்னும் நிறைய இருந்தது. எங்கள் வீட்டில் நிறைய வகையான மீன் இதிலெல்லாம் சமைச்சதே கிடையாது, பார்த்ததும் கிடையாது. அப்போ இந்த மீனெல்லாம் எப்படி தான் சமைக்கிறது அப்படின்னு எனக்குள்ளே ஒரு டவுட் வந்துட்டு இருந்துச்சு. அப்போ அங்கே இருக்கிறவங்க ஒருத்தவங்க அதே மாதிரியே இந்த மீன் நான் இன்ன வரையும் சமைச்சதே இல்லை, இது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டாங்க. அவங்களே சொன்னாங்க, இது கறி சமைக்கிற மாதிரி சமைக்கணுமா, இந்த மீன் வறுவலுக்கு நல்லாயிருக்கும், இது குழம்புக்கு நல்லாயிருக்கும்னு சொன்னாங்க. ஒரு 2.5 கிலோவாவது இருக்குங்க அந்த கிளிமூக்கு மீன். இவ்வளோ பெரிய மீனெல்லாம் நான் பார்த்ததே இல்லைங்க. நெத்திலி மீனும் நிறைய சைஸில் சூப்பராக இருந்துச்சுங்க பார்க்குறதுக்கு. மீனோட அளவு கொஞ்சம் கம்மியானாலே கொண்டு வந்து பெட்டி பெட்டியாக கொட்டி வைக்கிறாங்கங்க. இதுதான் குளத்து வாவல். ஒரு மீனே 2 கிலோ 3 கிலோ இருக்கிற அளவுக்கு ரொம்ப பெரிய பெரிய மீனாக இருந்ததுங்க. இந்த வகையான மீனெல்லாம் இப்போ தான் பார்க்குறேன், எனக்கு பேர் தெரியலங்க. உங்களுக்கு யாருக்கும் இந்த வகையான மீனுக்கு பேரெல்லாம் தெரிஞ்சதுன்னா கொஞ்சம் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சிகப்பும் பச்சையும் கலந்த மாதிரி ஒரு மீன் இருந்துச்சுங்க. அது ஒரு மீன் மட்டும் இருந்துச்சு. அதுவும் கிளிமூக்கு மீன் தானா? நான் இந்த கலரில் பார்த்ததே இல்லைங்க. கிளிமூக்கு மீனுன்னா நார்மலாக கிடைக்கக்கூடியது இந்த வகையான மீன் தாங்க. முன்னாடி ப்ளூ நண்டு வருங்க. இப்போ ப்ளூ நண்டை நான் கண்ணில் பார்க்கவே இல்லை. ஏதாவது 1 2 இந்த நண்டோட கலந்து தான் வருது. இந்த மீன் பிளாச்சின்னு சொல்கிறாங்க. உரிச்சிட்டு குழம்பு வச்சா நல்லாயிருக்கும், வறுத்தாலும் நல்லாயிருக்கும், முள் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. இது மஞ்சப்பாறை அப்படின்னு சொன்னாங்க. இதுவும் குழம்பு வைக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. இந்த மீன் மார்க்கெட்டில் இது ஒரே ஒரு பகுதி மக்கள் தாங்க. எவ்வளோ பேர் இருக்காங்க, எவ்வளோ கூட்டம் நெரிசலாக இருக்குன்னு பாருங்கள். பெரிய எல் ஷேப்பில் இருக்குங்க மீன் மார்க்கெட்டு. நிறைய கடைங்கங்க. அவங்க கடைங்களுக்கு முன்னாடியே பெட்டி பெட்டியாக இன்னும் வந்திருந்த மீனெல்லாம் அடுக்கி வச்சுருந்தாங்க. குறைய குறைய எடுத்து கொட்டிக்கிட்டே இருக்காங்கங்க. நிறைய கடைங்கெல்லாம் இருந்துச்சு. எதை எடுக்கிறது எதை விடுறதுன்னே தெரியலங்க. அவ்வளோ நல்ல வெரைட்டி மீன்லாம் இருந்ததுங்க. இதோட கண்டினியூவேஷனை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.